இப்போ ஒரு பையன் இளைய குமாரன் பிரிஞ்சு போயிட்டான், அப்பா புரிஞ்சுக்காம. இப்போ அவன் என்ன பண்ணிட்டான், அவன்கிட்ட இருக்கிற சொத்து கித்து ஆஸ்தி எல்லாம் போயிட்டு, அவன் கொண்டு போன பணங்கள்லாம் செலவாயிட்டு. இப்போ அவன் அப்போவே திரும்பி போயிருந்தா அப்பா ஏற்றுப்பாருன்னா கட்டாயம் ஏற்றுப்பார், சரிங்களா? ஆனால் அவன் என்ன பண்ணிட்டான், அப்பாகிட்ட போகலை. ஏன்? குற்ற மனசாட்சி உறுத்துது. ஏன்னா விழுந்து போனான் அவன். அப்பா பற்றின அறிவு கிடையாது, தப்பு தப்பாக புரிஞ்சு வச்சிருக்கிறான். எங்கள் அப்பா விட்டு வந்துட்டேன், சொத்தை வாங்கிட்டு வந்துட்டேன், எங்கள் அப்பா கீழ்ப்படியாமல் வந்துட்டேன், ஆனாலும் எங்கள் அப்பா போனால் என்னை கொன்றுவார், எங்கள் அப்பா என்னை மன்னிக்க மாட்டார், என்னை ஏற்றுக்க மாட்டார், துரத்தி விட்டுருவார்னு தவறான கண்ணோட்டத்தில் தேவனை பார்த்துட்டு இருக்கிறான். ஏன்னா இவன் எந்த கடவுளை நம்புறான்? பாவம், பாவத்தின் சம்பளம் மரணம், தண்டிக்கிற தேவன், அவர் பரிசுத்தம் உள்ளவர், எங்கள் அப்பா ரொம்ப பெர்ஃபெக்ட்டு, பர்ஃபெக்டாக இருந்தவனை மட்டும்தான் நேசிப்பார் அப்படின்னு நம்பிக்கை இருந்ததுனால இப்போ என்ன ஆயிட்டான் இவன்? தண்டனைக்குள்ள ஆயிட்டான். இவன் என்ன பண்ணுறான், போய் அப்பா கிட்ட போக பயந்து எவனோ ஒருத்தன் அவன்கிட்ட போய் அடிமையாக வேலை பார்க்கான். இப்போ புரியுதுங்களா? நீங்கள் தண்டனையின் தேவனை நம்பிட்டு இருந்தீங்கன்னா காலம்பூரா அடிமையாக தான் இருப்பீங்க. எழுதி தரேன், கடனில் அடிமையாக இருப்பீங்க, பணத்துக்கு அடிமையாக இருப்பீங்க, பாசத்துக்கு அடிமையாக இருப்பீங்க, எங்கேயோ ஒரு இடத்துல அடிமையாகவே வாழ்ந்துட்டு இருப்பீங்க. ஆனால் சரியான திரியேக தேவனுடைய உறவை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, இந்த அன்பின் தேவனை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா வாழ்க்கை சூப்பராயிரும். ஓகே, தேவன் அன்பாகவே இருக்கிறார் என்பதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா வாழ்க்கை மாறிடும். இப்போ பாருங்க, அப்பா குறித்த தவறான புரிதல், அந்த விழுந்து போன மனநிலை. அதனால என்ன ஆகுது, இவன் எவங்கிட்டனாலும் நான் அடிமையாக போயிருப்பேன், கடன் வாங்கினாலும் நான் வாழ்வேன், வியாதியிலனாலும் இருந்துட்டு நான் போயிடுவேன், புரியுதுங்களா? நான் இப்படியே இருந்துட்டு போயிடுவேன், யாருக்கு எனக்கு யாரும் வேண்டாம், நான் இப்படியே இருந்துட்டு போயிடுவேன் அப்படின்ட்டு மோசமான ஒரு வாழ்க்கை வாழறதுக்கு துணிஞ்சிட்டான். பாருங்க, அங்கே போய் பன்னி மேய்ச்சிட்டு இருக்கிறான், அங்கே கூட அவனுக்கு சாப்பாடு கிடைக்கல, துரத்தி சாப்பாடு கிடைக்கல, சாப்பிட்ட சாப்பாடு சாப்பிட்டான், அவனை விரட்டி விட்டான். உடனே என்ன பண்ணுறான், அப்போ தான் அவனுக்கு புத்தி தெரியுது, என்னென்ன, எங்கள் அப்பா கிட்ட நல்ல சாப்பாடு உண்டு, எங்கள் அப்பா ரொம்ப அன்பானவர்லாம் கிடையாது, எங்கள் அப்பா நான் போனால் ஏற்றுப்பார்லாம் கிடையாது, எங்கள் அப்பா வேலைக்காரங்களுக்கு நல்ல சோறு போடுறாரு, நான் நேராக போய் அப்பா என்னை மன்னிச்சிருங்கப்பா, நான் உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டேன், தேவனுக்கு விரோதமாக உங்களுக்கு விரோதமாகவும் பாவம் செஞ்சுட்டேன், என்னை மன்னிச்சுக்கோங்க, என்ன எனக்கு சோறு தாங்க, என்னை வேலைக்காரனாக ஏற்றுக்காங்க அப்படின்னு தான் போகிறான். மனம் திரும்பி போகல, நல்லா புரிஞ்சுக்கோங்க, பாசத்தில் போகல, ஆமாம் சாப்பாட்டுக்காக தான் போனான், புரியுதுங்களா? பசியில் போனான், பாசத்தில் போகல, பசியில் போனான். இப்போ போகும்போது அப்பா என்ன பண்ணியிருக்கணும், வா இவங்க சொன்ன உபதேசம், இந்த தண்டனையின் தேவன் உபதேசம் என்ன பண்ணியிருக்கணும், போன உடனே எதுக்குடா வந்தேன்னு கேட்டிருக்கணும். கரெக்டா? எதுக்கு வந்த, எதுக்கு போன, எதுக்கு வந்த, இதானே சொல்லியிருக்கணும். இதானே தண்டனையின் தேவனுடைய நம்ம கேள்விப்பட்ட சுவிசேஷம், அதானே பண்ணியிருக்கணும். எதுக்கு வந்த அப்படி கேட்டிருக்கணும். இதை எப்படி திருச்சி பேசிட்டாங்கன்னா, இந்த சுவிசேஷத்தில் அவன் அழுக்கு ட்ரெஸ்ஸோட பரிதாபமாக வந்தனால இந்த அப்பா பாசத்தோடு போய் கட்டி பிடிச்சிட்டாரான். தப்பு. அவன் எல்லா ஆஸ்தியும் தீர்ந்த உடனே எவன்கிட்டையும் அடிமையாக இருக்க மாட்டேன்டா, என் அப்பாட்ட போய் நான் வேலைக்காரனாக இருந்தாலும் என் அப்பா கிட்ட நான் வேலை செய்வேன். கையை தட்டி, ரொம்ப முக்கியம். என் அப்பா கிட்ட வேலை செய்வேன், எவன்கிட்டையும் வேலை செய்யணும்னு அவசியம் இல்லை. என் அப்பாட்ட கூட நான் வேலைக்காரனாக இருந்துட்டு போயிடுவேன், நாலு அடியை நாள் வாங்கிக்கிடுவேன் அப்படின்னு வந்திருந்தா கூட அவன் அப்பவுமே அழகான வாழ்க்கையை அனுபவிச்சிருப்பான். இன்னைக்கு இவங்க சொல்லி தந்த கள்ள உபதேசத்தினால நம்ம ஏதாவது தப்பு பண்ணிட்டோம், பாவம் பண்ணிட்டோம், மீறிட்டோம் உடனே கூனி குறுகி குற்ற மனசாட்சியில் எனக்கு கர்த்தர் நன்மை செய்ய மாட்டார், எனக்கு அற்புதம் நடக்காது, எனக்கு சுகமாகாது, எனக்கு பணம் வராது, நான் கடன் அடையாது, அப்படியே தப்பு தப்பா தப்பு தப்பா இமேஜின் பண்ணி என்னை யாருக்கும் பிடிக்காது, என்னை யாருமே நேசிக்க மாட்டாங்க, தேவனுக்கே பிடிக்கல, அதனால தான் நான் கஷ்டப்படுறேன், என்னை யாருக்கு பிடிக்கும், இப்படியே வாழ்க்கையை தொலைச்சிறாங்க. கர்த்தருக்கு நன்றி சொல்கிறேன், அவர் என் மேலே வச்ச அன்புக்காக. இல்லைன்னா இவ்வளோ வெளிப்பாடு கிடச்சிருக்காது. உங்களுக்காகவும் நன்றி சொல்கிறேன். எங்கேயோ கிடந்து சிக்கி சின்ன பின்னமாகாமல் இந்த ஊழியத்தில் வந்து நிலைச்சு நிற்கிறீங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சரிங்களா? அப்போ பாருங்க, இந்த அப்பா அப்படி வந்திருந்தாலும் ஏற்றிருப்பார். இப்போ அவன் வரும்போது இவங்க சொன்ன இந்த இந்த தேவன், இந்த தண்டிக்கிற தேவன் என்ன பண்ணியிருக்கணும்? நீ வந்து ஆ நீ ஏன் போன விளக்கம் கேட்கணும். அடுத்து சரி ஓகே மன்னிப்பு கேளு, அறிக்கை பண்ணு, பாவம் மன்னிப்பு, அறிக்கை செய், அறிக்கை செய். அங்கே யோவான் எதுக்கு எழுதுனான்னா, நான் பாவி கிடையாது, நான் ரொம்ப யோக்கியன்னு யாருமே சொல்லக்கூடாது. ஆமாம், அறிக்கையிட்டு அதை விட்டு விடணும் அப்படின்னு சொன்னார். புரியுதுங்களா? உடனே இவங்க இதை கொண்டு திணிச்சிருவாங்க. நான் கேட்குறேன், அறிக்கை பண்ண சொன்னாரான்னு கேட்குறேன். அவன் பாவ அறிக்கை பண்ண தான் வந்தான், தெரியும் இல்லையா உங்களுக்கு? அவன் என்ன சொன்னான்? எங்கள் அப்பாக்கிட்ட போவேன், பரத்துக்கு விரோதமாகவும் உமக்கு விரோதமாகவும் பாவம் செய்தேன், என்னை மன்னிச்சிருங்கப்பான்னு பாவ அறிக்கையோடு தான் அவன் வரான். இந்த அப்பா அவன் பாவ அறிக்கை செஞ்ச பிறகு கட்டி பிடிச்சிருந்தா இவங்க சொல்ற சுவிசேஷம் கரெக்டு, இவர் நீதி நிமித்தம் தண்டிக்கிறாருன்னு சொல்லிடலாம். ஆனால் அப்படி இல்லை. அவன் பா ஓ அவன் வரும்போதே தூரத்தில் அவனை பார்த்ததுமே அவன் எப்படி என்ன மனம் திரும்பி வாரானா சோத்துக்கு வாரானா எதையுமே பார்க்கல. அந்த அப்பாவுக்கு தேவை வந்தால் மட்டும் போதும், கையை தட்டி. அதனால தான் வசனம் சொல்லு, தைரியமாய் கிருபாசனத்தண்டை வர வேண்டும் அப்படின்ட்டு. அந்த அப்பா சொல்றாரு, அவர் என்ன பார்க்குறாரு, அவனுடைய சூழ்நிலையை என்ன பார்க்குறாருன்னா சொல்றாரு. ஆமேன். அதுல வசனம் சொல்லுது பாருங்க. இந்த பையன் வந்தது லூக்கா எழுதின சுவிசேஷம் பதினைந்தாவது அதிகாரத்தில் இருக்கு. டைம் ஆகுது, கடகடகடான்னு சொல்லிடுவோம். இந்த பையன் வந்த உடனே அந்த அப்பா சொல்றாரு பாருங்க. ஆஹ் இந்த அப்பா ஓடி போய் அவர் அவனை கண்டு மனதுருகி ஓடி அவன் கழுத்தை கட்டி அவனுடைய மனதுருகி, இதைத்தான் சொன்னாங்க, அவன் அழுக்கோட வந்தான் இல்லையா, மனதுருகி அப்படின்ட்டு. அந்த மனதுருக்கம் எந்த மனதுருக்கம் தெரியுமா? இவன் அழுக்கு இல்லாம வந்திருந்தாலும் மனதுருகி இருப்பார். ஏன்னா இங்க இங்க அடுத்தடுத்து படிச்சா தெரியும். இந்த குமாரன் தகப்பனை நோக்கி, அப்பா பரத்துக்கு விரோதமாக உங்களுக்கு விரோதமாக நான் பாவம் செஞ்சுட்டேன், உங்க பிள்ளைன்னு சொல்றதுக்கே நான் பாத்திரன் அல்ல அப்படின்றான். சரிங்களா? இப்போ ஆனா தகப்பன் சொல்றாரு ஊழியக்காரரை நோக்கி, நீங்கள் உயர்ந்த வஸ்திரத்தை கொண்டு வந்து இவனுக்கு உடுத்தி இவன் கைக்கு மோதிரத்தையும் கால்களுக்கு பாதரட்சையும் போடுங்கள், கொழுத்த கன்றை கொண்டு வந்து அடிங்கள், நான் புசித்து சந்தோஷமா இருப்போம். ஏன்? எதுக்கா? எதுக்கு அப்படின்னு அப்பா சொல்றாரு, என் பையன் ஆ மரித்தான் திரும்ப உயர்த்தான். கையை தட்டி. இப்ப நான் என்ன கேட்கிறேன், அடுத்து காணாமல் போனான் திரும்பவும் காணப்பட்டான். கையை தட்டி. இந்த அப்பா இவனை மறுபடியும் பையன் ஸ்தானத்துல உயர்த்தினதுக்கு ஒரே காரணம் தான், காணாம போனான் திரும்பி வந்துட்டான், இது மட்டும்தான். கையை தட்டி. அவன் மனம் திரும்பி வந்தான், யோக்கியமா வந்தான், நல்லவனா வந்தான் அப்படிலாம் கிடையாது. அதனாலதான் வேதம் சொல்லுது, பாவிகளா இருந்த பொழுது இயேசு கிறிஸ்து நமக்காக தன்னை ஒப்பு கொடுத்தார். குமாரனை பிதாவாகிய தேவன் நாம் தண்டிப்பதற்காக ஒப்பு கொடுத்தார். பாவிகளா இருக்கும்போது ரொம்ப முக்கியம் பாருங்க. இப்போ இவன் வந்து இந்த அப்பா சொல்றாரு, இவன் காணாம போனானா திரும்பவும் காணப்பட்டானா? அப்போ நீங்க சொல்லுங்க, அவன் சொத்து அழிஞ்சு காணாம போயிருந்தான் இல்லையா, திரும்ப வந்திருந்தாலும் ஏத்திருப்பாரு. இவனுடைய கோர நிலைமையை பார்த்து பரிதாபப்பட்டுல மனதுருகின்னு உடனே இவங்க அப்படி போயிடுவாங்க. அவன் காணாம போயிருந்தான், தொலைஞ்ச பிள்ளை, காலையில தொலைஞ்ச பிள்ளை சாயங்காலம் கிடைச்சா நீங்க எப்படி பதறுவீங்க? அந்த பிள்ளை ஐயோ என் பிள்ளை சாப்பிட்டுச்சா தெரியல, இதுக்கு பேர் தான் மனதுருக்கம். கையை தட்டி, ரொம்ப முக்கியம் மனதுருக்கம்னு உடனே பரிதாப நிலைமை இல்லை. ஐயோ என் பிள்ளை இன்னைக்கு பூரா சாப்பிடாம இருந்துச்சு, சாப்பிட்டுச்சோ தெரியலையே, சாப்பிடலையோ தெரியலையே, ஐயா எங்கேயா போனேன், சாப்பிட்டியா வச்சியான்னு, அதுதான் மனதுருக்கம். காணாமல் போனவன் காணப்பட்டான். இப்போ இங்க பாவம் எப்படி ஆயிப்போச்சு? பாவம் என்னது? தொலைஞ்சு போனவன், மரிச்சு போனவன், அவன் காணப்பட்டான், அவன் திரும்ப வந்துட்டான். அதனால சொல்ல திரும்பவும் காணப்பட்டான் என்றான். அதனால எல்லாரும் சந்தோஷப்பட தொடங்கினார்கள். கையை தட்டி. ரொம்ப சிம்பிள். இப்ப புரியுதா? திரியேக தேவ உறவுல இருந்து காணாம போயிட்டான், மரிச்சு போயிட்டான். அதனால தான் சொன்னார், இதை சா சாப்பிட்றதுனால நீ சாகவே சாவானாரு. சாப்பிட்டுட்டு செத்து போயிட்டான். அவனை மறுபடியும் அந்த ஸ்தானத்துல உயர்த்துறதுதான் அப்பாவுடைய நீதி. கையை தட்டி ஆமென். மறுபடியும் என் பையனை அவன் சொல்றான், அப்பா நான் உங்களுக்கு பையனாகிறதுக்கு தகுதியே கிடையாதுப்பான்றான். அவன் சொல்றான், அப்பா சொல்றாரு, மறுபடியும் என் பிள்ளைக்கு ட்ரெஸ் எல்லாம் உடுத்தி வச்சு சந்தோஷப்படுவோம் அப்படின்றார். ஓகே, இதுக்கு இதுக்கு பிறகுதான் ஒரு மதவாத இந்த பரிசேயன் வரான். யார் அந்த பரிசேயன்னு பார்ப்போம். இதுதான் சத்தியம். இப்போ நான் பேசுறேன் இல்லையா, இதுதான் சத்தியம். இதுக்கு எதிராக நாலஞ்சு பாஸ்டர்ஸ் கிளம்பு, நாலஞ்சு இல்லை நிறைய பேர் கிளம்புவாங்க. யார் தெரியுமா? இந்த மூத்த குமாரன் தான் இவங்கெல்லாம். இப்போ பாருங்க, இப்படி ஒரு சம்பவம் நடந்துட்டு இல்லையா? இந்த தண்டனையின் நீதியை நம்பிக்கிட்டே இருக்கிறாங்களே, அப்பாவை சரியா புரிஞ்சுக்கிறாதவங்க ஒருத்தன் மட்டும் கிடையாது, ரெண்டு பேர். இளைய குமாரனும் புரிஞ்சுக்கல, மூத்த குமாரன் கூடவே இருந்து புரிஞ்சுக்கல. இப்போ பாருங்க, வீட்டில் ஒரே கீத வாத்தியம், மேலே சத்தம், விருந்து தடபுடலாம் நடந்துட்டு இருக்கு. இப்போ மூத்த குமாரன் வந்துட்டான். நீங்கள் பைபிள் பார்த்தீங்கன்னா தெரியும். மூத்த குமாரன் வந்த உடனே ஊழியக்காரன்ட்ட கேட்குறான், ஏன் என்னப்பா இது அப்படின்னு கேட்குறான் மூத்த குமாரன். அப்போ அவர் சொல்றாரு, இப்படி சகோதரன் வந்தார், அவர் மறுபடியும் சுகத்துடனே உம்முடைய தகப்பனிடத்துக்கு வந்து சேர்ந்தபடினால் அவருக்காக கொழுத்த கன்றை அடிப்பித்தார். அப்போ அவனுக்கு கோபம் வந்தது. இதுதான் இன்னைக்கு இருக்கிற நிறைய நியாயப்பிரமாண பாஸ்டர்ஸ் இன்னைக்கு தண்டனையை நீதியை பேசிட்டு இருக்கிறாங்க இல்லையா? இயேசு அன்பானவர் தான், அதே நேரத்தில் நீதியாகவும் இருக்கிறார், உன்னை தண்டிப்பார், உனக்கு தண்டனை உண்டு, அதனால இயேசுவை அடித்தார் அப்படின்னு சொல்ற எல்லாருமே எப்படி இருப்பாங்கன்னா இப்படிதான் இருப்பாங்க. மன்னிக்கவே மாட்டாங்க சார். தப்பு பண்ணா மன்னிக்கவே மாட்டாங்க. ஏன்னா இவங்க எதை நம்புறாங்க? இந்த அப்பா, இந்த பையன் எப்படி புரிஞ்சிருக்கிறான் அப்பாவை? தப்பா புரிஞ்சிருக்கிறான். அவன் சொல்றான், என்ன சொல்றான் பாருங்க. இந்த பையன் சொல்றான், மூத்த குமாரன் சொல்றாரு, கோவப்படுறான். எதுக்கு கோவப்படுறான்? அப்பா வந்து அதுக்கு விட அங்கேயே இருக்கு பாருங்க. அப்பா வராரு, வந்துட்டு தகப்பன் ஓடி வர, அப்பா இவன் கோவப்பட்டு உள்ள போக மனது இல்லாமல் இருக்கிறான். தகப்பனை வெளியே வந்து அவனை வருந்தி அழைக்கிறான், பாப்பா அப்படின்றான். இன்னைக்கு நிறைய பாஸ்டர்ஸ் இதெல்லாம் பிடிக்காது, நம்ம கூட சேர மாட்டாங்க. காரணம் என்ன தெரியுமா? இந்த மனநிலை தான். அப்பாவை தப்பா புரிஞ்சு வச்சிருப்பாங்க. இப்ப பாருங்க, அவன் தகப்பனுக்கு பிரதித்திரமாக, இதோ இத்தனை வருஷ காலமாய் நான் உமக்கு ஊழியம் செய்து ஒரு காலம் உம்முடைய கற்பனையை மீறாதிருந்தோம். புரியுதா? இன்னைக்கு நிறைய பாஸ்டர்ஸ் என்ன சொல்றாங்க, நாங்க பரிசுத்தமா இருந்தோம், நாங்க ஒரே மனைவியுடையவர்களா இருக்கிறோம், நாங்க வந்து எந்த தப்பு செய்யல, நாங்க ரொம்ப யோக்கியமா இருக்கிறோம். ஆனா அவன் தப்பு பண்ணிட்டான், அவன் ரெண்டு பொண்டாட்டி வச்சிருக்கான், அவன் அங்க போயிட்டான் இங்க போயிட்டான், ஆனாலும் அவன் கள்ள ஊழியக்காரன், அவனை ஓ ஒதுக்குங்க, அவனை வரட்டுங்க, அவனை அவன்லாம் ஊழியக்காரனே கிடையாது அப்படின்னு நாலு பேர் கமாண்ட் வேற. யார்? விசுவாசிகள். ஒண்ணுமே தெரியாது, சத்தியம் தெரியாது, பைபிள் தெரியாது, எதுவும் தெரியாது. ஆமா, இந்த மாதிரி ஊழியக்காரங்களால் தான் கிறிஸ்தவத்துக்கே கெட்ட பேர், நான் தான் கிறிஸ்தவத்தை தூக்கி பிடிக்க போறேன், ஆனால் அவனை விடாதீங்க, அவனை கொல்லுங்க, அவன் தண்டனைக்குரியவன், அவன் கள்ள ஊழியக்காரன், அவன் பாட்டை கேட்காதீங்க அப்படின்றாங்க. பாருங்க, நான் அதுக்காக ரெண்டு பொண்டாட்டி கேட்டுங்க மூணு பொண்டாட்டி கேட்டுங்கன்னு சொல்லவே மாட்டேன். நான் தேவனுக்கு பிரியமா வாழணும், நான் வைராக்கியமாக தான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன். இங்க பாருங்க, ஆனா நியாயம் தீர்க்க நமக்கு என்ன ரைட்ஸ் இருக்குன்றேன். அப்பா என்ன சொல்றாரு? மகன் நியாயம் தீர்க்கிறான். அவன் சொல்றான், இதோ இத்தனை வருஷ காலமாய் நான் உமக்கு ஊழியம் செய்தும் ஒரு காலும் உம்முடைய கற்பனை மீறாதிருந்தும் என் சிநேகிதரோடு நான் சந்தோஷமா இருக்கும்போதுக்கு ஒரு ஆட்டுக்குட்டி கூட கொடுக்கல. அவனுக்கு என்ன பிரச்சனை? அவனுக்கு பழி போடுறான், அப்பா மேல குற்றம் கண்டுபிடிக்கிறான். நான் இத்தனை நாள் உங்களுக்கு உண்மையா ஊழியம் செஞ்சேன், எனக்கு ஒன்றும் தரல. பொறாமை தான் பொறாமை. கையை தட்டி. இன்னைக்கு நிறைய பேர் பைக் வாங்கினோடனே அந்த ஊழியக்காரர் பைக் வாங்கிட்டார், கார் வாங்கிட்டாரு, அவர் நல்லா இருக்கிறார், பாட்டு போட்டார், ஹிட் ஆயிட்டுன்னு என்ன பொறாமை தெரியுமா? எனக்கு நான் பரிசுத்தமாக இருக்கிறேன், ஒழுக்கமாக இருக்கிறேன், நான் பாடுறேன், எனக்கு ஒரு பையனுக்கு பைக்கும் தர மாட்டேன்றான், காரும் தர மாட்டேன்றான், எனக்கு காணிக்கையும் வர மாட்டேங்கி, நான் பாடுறேன், ஒரு பையனும் ரீச் ஆக மாட்டேங்கி, என் பாட்டை ஒருத்தனும் மதிக்க மாட்டேன்றான். ஆனால் அந்த பையன் கள்ள ஊழியக்காரன், அவன் வேசித்தனம் பண்ணவன், அவனுக்கு எல்லாம் ஹிட் ஆகுதுங்கிற பொறாமை. அன்புல கிடையாது, அக்கறையில் கிடையாது, அப்பா மேலே இருக்கிற வைராக்கியத்துலலாம் கிடையாது, இவனுக்கு பொறாமை. நல்லா கவனிச்சுக்கோங்க, இந்த கூட்டத்தை விட்டு தப்பிருங்க.
நீங்கள் என் எப்படி நினச்சிட்டாலும் ஓகே, என்ன சரிங்களா, நான் தேவனுக்காக நிற்கிறேன், சத்தியத்தில் நிற்கிறேன். ஓகே சரி. அப்போ பாருங்க, அவன் அப்படிதான் சொல்கிறான். வேசிகளிடத்தில் ஆஸ்தி அழித்து போட்ட இவனை, இவன் வந்த உடனே இவனுக்கு நீங்கள் கொளுத்த கண்டு அடிக்கிறீங்க. இங்கே பொறாம தான் இருக்குது சார், அன்பு இல்லை சார். அப்பா மேலேயும் பாசம் இல்லை, அப்பாவுக்காகவும் வைராக்கியமாக இவன் நிற்கலை. வேசிகளிடத்தில் ஆஸ்தி அழிச்சு போட்ட இவனுக்கு நீங்கள் இப்படி செஞ்சிட்டீங்கிற பொறாம. இன்னைக்கு நிறைய பாஸ்டர்ஸ் அப்படி தான் இருக்கிறாங்க. நிறைய அந்த பாஸ்டருக்கு கீழே இருக்கிற சபை மக்கள் பூரா அப்படி தான் இருக்கிறாங்க. மாற்றி மாற்றி தண்டிச்சுக்கிட்டு. அதற்கு தகப்பன் சொல்றார் கையை தட்டி, எப்பா நீ ஏன் இப்படி பார்க்குற? நீ எப்பொழுதும் என்னோடு கூட இருக்கிற, என்னுடையதெல்லாம் உன்னுடையதாக இருக்கிற, உன் சகோதரன் இவனோ பாவம் செஞ்சாலும் என்ன சொல்றாரு, மரிச்சான் திரும்ப உயிர்த்தான், காணாமல் போனான் திரும்பவும் காணப்பட்டான். கையை தட்டி. இதை புரிஞ்சிட்டா நீ நீங்கள் பாக்கியசாலி. புரியலைன்னா எனக்கு தெரியாது. ஆமே. நீங்கள் பழைய பாரம்பரிய பிரசங்கத்தை தான் நான் சொன்னேன், எனக்கு எல்லாம் தெரியும்னு யாரெல்லாம் கேட்டீங்களோ உங்களுக்கு தொடாது. அப்பா என்னோட பேசுங்கப்பான்னு யார் கேட்டீங்களோ உங்களுக்கு தொடும். நம்ம அப்படிப்பட்ட ஊழியத்தில் இருக்கிறோம். எத்தனை புரியுது? ஆமே. இதுதான் சத்தியம். ஆமாம், என்னுடைய இதெல்லாம் உன்னுடைய இது. உன் தம்பி செத்து போயிட்டான்பா, திரும்ப வந்திருக்கிறான்டா, நம்ம சந்தோஷப்பட வேண்டிய நேரம் அப்படின்னு அப்பாவே சொன்ன பிறகும் அவன் போகலை. இதுதான் இன்னைக்கு உள்ள மதவாத ஊழியக்காரங்க தண்டனை தண்டனைன்ட்டு கிடப்பாங்க இல்லையா? அவங்க சபை மக்களையும் வச்சு செய்வாங்க. சபை மக்கள்கிட்ட ஒரே குற்றம் குறை கண்டுபிடிச்சிட்டே இருப்பாங்க. ஒருத்தரும் நிம்மதியாக வாழ விட மாட்டாங்க. வீட்டில் குற்றம் கண்டுபிடிப்பார் அந்த பாஸ்டர், வீட்டில் பொண்டாட்டிட்ட குற்றம், பிள்ளைகள்கிட்ட குற்றம், சபை மக்கள்கிட்ட குற்றம், மாற்றி மாற்றி நியாயம் தீர்க்கிறது தான். மன்னிக்கிறதுக்கு சும்மா கடமைக்கு கிருபை கிருபை, நாங்களும் கிருபையாக மன்னிக்கிறோம் மன்னிக்கிறோம், அதெல்லாம் கிடையாது சார். போலியான ஒரு வாழ்க்கை வாழ்வாங்க. ஆண்டவருக்கு நான் நன்றி சொல்கிறேன், இந்த சத்தியத்தை வெளிப்படுத்தினதுக்காக நன்றி. என் இருதயம் மாறிட்டு இருக்கு, நான் நிறைய மாறிட்டு இருக்கிறேன். ஆமேன். ஓகே சரி. இளைய குமாரன் பா நான் உங்களுக்கு சொல்லிட்டேன் ஏற்கனவே, பாவத்தை விட்டுலாம் திரும்பலை. ஓகே, அவன் பசிக்காக தான் வந்தான். இப்போ தான் அவன் எப்போ மனம் திரும்பினான்னா, அப்பா இப்படி இருந்தும் அவனை தான் பிள்ளை பாவ அறிக்கை பண்ண முன்னாடியே, ஆமாம் என் பிள்ளை வந்துட்டான்டா கொளுத்த கண்ட அப்படின்னு சொன்னப்போ தான் அவனுக்கு மனசே உடஞ்சிட்டு, சார் எங்கள் அப்பா அவனை புரிஞ்சிக்காமல் இத்தனை நாள் இப்படி ஒரு மோசமான வாழ்க்கை வாழ்ந்துட்டேனே, இப்போ கஷ்டத்தில் பண கஷ்டத்தில் வாழ்ந்துட்டேன், சாப்பாடு வழி இல்லாமல் போயிட்டேனே, எங்கள் அப்பா எவ்வளோ நல்லவராக இருந்திருக்கிறாரு. நல்லா புரிஞ்சுக்கோ. அப்பா பற்றின சரியான அறிவு இல்லைன்னா நீங்கள் பணத்துக்கு கஷ்டப்படுவீங்க. இப்போ புரியுதா நான் சொன்னது? பணத்துக்கு கஷ்டப்படுவீங்க, யாரையும் நேசிக்க மாட்டீங்க, தண்டிச்சுக்கிட்டே இருப்பீங்க, விட்டு கொடுக்க மாட்டீங்க, மன்னிக்க மாட்டீங்க. கேட்டால் உங்கள் தேவன் தண்டனையின் தேவன், உங்கள் தேவன் நீதி உள்ள தேவன், அப்படி இருக்குல்ல, பைபிள் வசனம் இப்படி சொல்லுது இல்லை அப்படின்ட்டே இருப்பீங்க. நீங்கள் அப்படியே இருந்துக்கோங்க, நான் அப்படி இருக்க விரும்பலை. ஓகே, என் கூட வர்றவங்க வரலாம். ஓகே சரி. ஆனால் இது ரொம்ப ரொம்ப முக்கியம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின்படியே நம்மை ஆசீர்வதிப்பார்கள். ஆமென்.